நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா தனன்னே நான்னா.
ஏ அப்படியே அப்படி தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
அடே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னே நான்னாம்.
ஆந்தை அம்மை துணவர் குணவருவாயே கற்ற தருமர் சுகமே சொல்லுவாயே.
அப்படி ஏ
அந்த தரணியில் எந்தனை தங்கே அழைத்தை கூவி கூவி மைத்துனா அடட அரிச்சுனா.
அப்படி தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
அடே
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டே
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னே நான்னாம்.
ஆந்தைய எதற்காக என்னை அழைத்தாய் மைத்துனா?
அப்படி
அட என்னிடத்தில் சொல்லும் அட அரிச்சுனா.
ஏ
அட என்னை அழைத்த விவரம் தன்னை இன்பமுடன் சொல்லும் அட அரிச்சுனா அடடா பற்குணா.
ஏ தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னே நான்னாம்.
ஆந்தைய தருமர் முதலை மறு சுகமே அந்த தரணியை அழுங்கு கேளுமே.
ஏ சேர்
அந்த தரணியில் எந்தனை தங்கே அழைத்தை கூவி கூவி மைத்துனா அடடா அரிச்சுனா.
அப்படி தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னே நான்னாம்.
ஆந்தையம் மதுரைக்கு அரசியவளல்லி எந்த மனதுக்கு உகந்ததொரு வெள்ளி.
ஏ அப்படி
அவள் மகனுக்கு பிணி என்று என்னை வரச் சொல்லி எல்லை எழுதினாள் கோபால எழுதினாள்.
அப்படி தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய் ஆந்தைய அற்புத மனதொரு குழந்தையே அட எப்படி வந்தது இந்த பிணியே?
நன்னே நான்னாம். ஏ
அட இப்படியே நாம சென்று இப்ப பார்க்க வேண்டும் வாராய் வழி தேடாய்.
ஐ தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
டேய்
தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்.
டேய் ஆந்தைய அங்கு செல்ல என் மனம் உண்ணானது தாங்கள் கூட வந்த நலமாக தோணுது.
தன்னே நான்னாம். ஏ அல்ல
அந்த பொல்லாத அல்லி அவள் போட துணிந்திடுவள் மாமா அது ராமா.
ஏ ஆமைய நன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் அன்னம் தானே நானே நன்னே நான்னாம் அன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
டேய் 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 தாந்தைய ஐந்து வருடமாக நானும் அள்ளியிடம் சென்றறியேன் மாவா.
ஆறு
அட இப்போது அங்கு சென்றால் கொண்டிடுவாள் என்ன செய்வேன் ஆமா ஹரிராமா.
ஆமைய நன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் அன்னம் தான் நானே நானே நன்னே நான்னாம் அன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
டேய் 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 தாந்தைய பழனி பட்டண கடை வீதி அங்கு பார்க்க முடியாது ஜெகஜோதி.
ஆறு
அங்கே பப்பினிற்கும் பார்ப்பவர்க்கும் குளித்த நல்ல குளிப்பவர்க்கும் ஐயன் முருகையன்.
தாமைய நன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
டேய் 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 ராந்தைய சுற்றகலம் வையபுரி குளமா அங்கு சுற்றளவு பத்தாயிரம் மூலமா அங்கே சுதந்திரமாய் இருப்பவர்க்கு நிரந்தரமாய் குளிப்பவர்க்கு ஐயன் முருகையன்.
ஆறு தாந்தைய தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
டேய் ராந்தைய
தகதகிதோம் திகதகிதோம் தாதகையத்தையத்தோம் தை.
டேய்.